அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். அண்ணன் திருமாவளவனுக்கு தைரியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் என்னமோ நினச்சேங்க அவரை பற்றி, அவர் மேலே ஒரு மரியாதை இருந்தது. ஆனால் பாருங்க, மது ஒழிப்பு மாநாடுக்கு அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு அண்ணன். ஆண்டாண்டு காலம் கூட்டணி வச்சதெல்லாம் தெரியல, ஆனால் இப்போதான் அந்த மதுவால் மக்கள் அழிகிறது அவர் கண்ணில் தென்பட்டு இருக்குது. அதற்காக ஒரு மாநாடு, அதற்கு அதிமுகவை வந்து அவரை அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. நான் வரவேற்கிறேன். உண்மையாலுமே மக்கள் மேலே வந்து அன்பும் ஆத வந்து அவர் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து பிஜேபிக்கும் அழைப்பு கொடுத்துருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இந்த வீடியோ கேளுங்க, கேட்டோன்னே தான் எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் வந்து என்னென்னா வந்து திமுக அரசாங்கம் ஐநூறு ஒயின் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிச்சா, ஆனால் அதிகாரிகள் வந்து என்ன அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்கன்னா, லாஸ்ட் இயர் உடைய இதை பார்த்தா நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வந்து வருவாயா, அதை வந்து எப்படி ஐம்பதாயிரம் கோடி வருவாயை உயர்த்தணும்னு சொல்லி அதிகாரிகள் வந்து சிந்திக்கிறாங்களா. அண்ணனுக்கு தைரியம் இருந்தால் என்ன பண்ணிடணும், அந்த அதிகாரிகளை இயக்குறது யாரு? அந்த துறை அமைச்சர். அந்த துறை அமைச்சர் யார்? இங்கே ஆளுங்கட்சி திமுக. அப்போ அண்ணன் நேரடியாக திமுக விமர்சனம் பண்ண வேண்டியது தானே. அது என்ன முழப்புலாம் வந்து அதிகாரிகள் பேர்ல. ஆனா ஒண்ணு இப்படி இருங்க, இல்லை அப்படி இருங்க. நான் கேட்குறேன், இந்த மாநாட்டில் இன்னைக்கு வந்து கொள்முதல் பண்ணக்கூடாது, தனியார் நிர்வாகத்து நிர்வாகத்தோட வந்து தமிழக அரசு வந்து கொள்முதல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க, சாராயம் விற்கவே கூடாதுன்னு சொல்லுங்க. அப்படி உங்களால வந்து மாநாட்டில் வந்து நிறைவேற்ற முடியுமா? நீங்க எப்படி வந்து மூணு நாலு வருஷம் முடிஞ்சிச்சு, இப்போ நீங்க கட்சி விட்டு கட்சி தாவ போறீங்க, அங்க கூட்டணி வைக்க போறீங்க, வைங்க, வேணா தப்புன்னு நான் சொல்லலைண்ணே. ஆனா தைரியம் இல்லாததுக்கு வந்து நீங்க அதிகாரிகள் மேல ஏன் பழிய போடுறீங்கண்ணே? உண்மையாலுமே உங்களுக்கு தைரியம் திராணியம் இருந்தா, உங்களை வந்து சுயநலம் இல்லாம வந்து பொதுநலன் மக்கள் மேல அக்கறை இருந்தா நம்ம முதலமைச்சரை விமர்சனம் பண்ணுங்கண்ணே, அவங்க அரசாங்கத்தை விமர்சனம் பண்றாங்க. அதை விட்டுட்டு என்னதோ அதிகாரிகள் மேல பழிய போட்டு நீங்க தப்பிச்சுக்கிறீங்களே. நாங்களும் மதுவுக்கு எதிராக போராட தயாரா இருக்கிறோண்ணே, எங்களுக்கும் அழைப்பு கொடுங்கண்ணே. மக்கள் சிந்திங்க, அண்ணனுக்கு அறிவு வந்துடுச்சு. ஜெய்ஹிந்த்.